ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாம். சுபலதாவின் நீரோடை தேடும் மான் போல அத்தியாயம் பதிமூன்று. உண்மைதான் அவர்கள் சொல்வது என்று புரிந்தது. எனவே அம்மா அப்பாவிடம் சொல்லி டவுனில் அதிதீரன் வாங்கி போட்ட வீட்டில் குடியேறினார்கள். சரி என்று விட்டுவிட்டான் அதிதீரன். அவனுக்கு மட்டுமில்லை, மொத்த குடும்பத்துக்குமே தெரியும் விசாலி அவனை மருமகனாக்கி கொள்ள வேண்டும் என்று நினைக்க நினைப்பது. முன்பு அதை யாருமே பெரிதாக நினைக்கலை. ஆனால் பவினா வந்த இந்த ஒரு வாரத்தில் அந்த பேச்சு இவர்களுக்கு பிடிக்கலை. விமலாவின் மகள் விட்டு போன சொந்தம், பெண்ணும் அழகாக இருக்கிறாள், நல்ல குணமாகவும் இருக்கிறாள். இவளைத்தான் அதிதீரனுக்கு கட்டணும் என்ற எண்ணம்தான் அனைவருக்கும். அந்த பயத்தால் தான் விசாலியும் குடும்பத்தோடு இங்கே வந்து விட்டாள். உதயாவுக்கு பிடிக்கலை. ஏன்மா இப்பவே வரணும், இங்கே என்ன இருக்கு, எனக்கு பிடிக்கவே இல்லை என்றாள். வாய மூடுடி கழுதை, உன் அப்பன் சம்பாத்தியத்துக்கு உன்னை எங்கே கட்ட முடியும்? அப்படியே கட்டினாலும் கடைசி வரை கஷ்டப்படுறது கஷ்டப்படணும். ஏதோ எனக்காவது பிறந்த வீடு வசதியாக இருக்கு, என் கூட பிறந்தவளும் இல்லை, அதனால் ஒத்தையா எல்லா சீரும் வாங்கிக்கிட்டேன். உனக்கு அதுவும் இல்லை. அதிதீரன் மாதிரி சம்பாதிக்கிற வசதியான மாப்பிள்ளை கிடைக்குமா? நான் காலத்துக்கும் என் அண்ணிகளை ஏவிக்கிட்டு இங்கேயே இருந்துருவேன். நீ நல்லா இங்கேயே இரு. நான் மச்சானை கல்யாணம் பண்ண பண்ணினதும் டவுனுக்கு தனி குடித்தனம் கூட்டி போயிடுவேன். அடியை சத்தமாக சொல்லாதடி, யார் காதலையாவது விழுந்துற போகுது. உன்னோட எண்ணம் மட்டும் அதிதீரனுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், உன் பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டான். விம் விமலா மகள் வரமாட்டான்னு அசால்ட்டாக இருந்துட்டேன். இல்லைன்னா ஏதாவது குட்டிக்கலகம் பண்ணி இந்நேரம் உன் கல்யாணத்தை முடிச்சிருப்பேன். என் அம்மா அப்பா மனசு இப்போ மாறி போச்சு. திருவிழா முடிந்ததும் உங்கள் கல்யாண பேச்சை எடுக்கணும், அதுக்குத்தான் இப்போ போறேன் என்றாள். வந்ததும் அம்மா அப்பா கிட்ட ரொம்ப நயந்து பேசினாள். தாயேறியாத சூளா பெரியவர்களுக்கு விசாலியின் எண்ணம் புரிந்தது. ஆனால் விமலாவின் மகளைத்தான் கட்டணும் என்று அவர்கள் ஏற்கனவே முடிவு செய்து விட்டார்கள். ஏன் திருமணத்திற்கான அத்தனை ஏற்பாடுகளும் விசாலி வரும் முன்பே செய்துவிட்டார்கள். திருவிழாவிற்கான ஏற்பாடுகளும் நடந்தது. பெரும்பாலும் ஆண்கள் கோவிலுக்கும் கோவிலிலும் வீட்டிலும் தான் இருந்தார்கள். சங்கர் அவர்களின் நீர்மோர் பந்தலை கவனித்து கொண்டான். குருபரன் விழா கமிட்டியில் இருந்தார். அதிதீரன் தோட்டம் கம்பெனி என்று சென்றாலும் பெரும்பாலும் வீடு வந்துவிட்டான். மாலதி பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு வந்துவிட்டாள். பிள்ளைகளை கண்டதும் சற்று சோர்ந்து இருந்த பரிவர்த்தனி உற்சாகமாக அவர்களுடன் விளையாடத் தொடங்கினாள். அன்று அவர்கள் ஆட்களின் மண்டகப்படி. எனவே மேகலா அதற்கான வெள்ளியால் ஆன சின்ன கூடைகளை சின்ன கூடைகள் மூன்றை எடுத்து அதில் ஒரே அளவான பச்சரிசியை அளந்து போட்டார். அத்தை, இது என்ன வெள்ளிக்கூடையா? சூப்பராக இருக்கு.
இப்பத்தான் இதை நான் பார்க்குறேன் என்று பரிவர்த்தனை சொல்ல, உனக்கு இதை பற்றி எல்லாம் என்ன தெரியும்? எங்க உதயாவுக்கு எல்லா பழக்க வழக்கமும் தெரியும் என்று விசாலி சொல்ல, அக்கா இங்கேயே இருக்கிறதால தெரிஞ்சிருக்கும் என்று இயல்பாக பரிவர்த்தனை சொன்னாள். மேகலாவும் திவ்யாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். ஆமா பவினா, இந்த அரிசியை இன்னைக்கு சாயந்தரம் ஏழு மணிக்கு கோவிலுக்கு போய் புள்ளிப்படி பேர் வாசிப்பாங்க. நாம் அரிசியை அளந்து கொடுத்துட்டு சாமி அலங்காரம் முடிந்ததும் பிரகாரம் வரும். நாமளும் கூடவே வரணும். சேர்க்கை சேர்ந்த பின் சேர்க்கை சேர்ந்த பின் தான் நாம் வீடு வரணும். நாளை காலையில் பத்து மணிக்கு கோவிலுக்கு போகணும். அங்கே நமக்கு ஒரு புள்ளிக்கு ரெண்டு உருண்டை சாதம், பொங்கலும் புளியோதரையும் கொடுப்பாங்க என்றார். என்னது, பொங்கலும் புளியோதரையும் யும் பிரசாதமாக கொடுக்க மாட்டாங்களா? நாம் காசு கொடுத்தா தான் கொடுப்பாங்களா என்று பரிவர்த்தனை கேட்க, இல்லை பவி, அந்த ரெண்டு அச்சடித்த பொங்கலும் புளியோதரையும் தான் அந்த கோவிலில் நமக்கு இருக்கும் உரிமையை காட்டுவது. சாதாரண நாட்களில் எல்லாருக்கும் இலவசமாக பிரசாதம் கொடுப்பாங்க. ஆனால் குறிப்பிட்ட இந்த திருவிழாவில் நாம தான் புள்ளி வரி கட்டி அரிசி கொடுத்து அந்த திருவிழா செலவுகளை செய்யணும் என்று விளக்கமாக சொன்னார். ஓ, இவ்வளவு விஷயம் இருக்கா இதில் என்று ஆச்சரியமாக கேட்டுக்கொண்டாள் பரிவர்த்தனை. ஆமாம், இந்த ஒரு கரண்டி பொங்கல் வாங்க நடுராத்திரி வரைக்கும் முழிச்சு கிடக்கணும், தேவையா இது என்று வாயை விட்டாள் உதயா. விசாலி மகளை முறைக்க, அக்கா அதுதான் நம்ம ஊர்களின் அதுதான் நம்மவர்களின் பாரம்பரியம் என்றால் நாம் அதை மதித்து நடக்கணும் அக்கா. ஒரு நாள் தூக்கம் கெட்டால் என்ன? எத்தனை நாட்கள் நாம் கண் விழித்து படம் பார்க்கிறோம், வீடியோ நே வீடியோ கேம் விளையாடுறோம். அதை விட இந்த மாதிரி நம்மளுடைய முன்னோர்கள் செய்து வந்த பாரம்பரியமான விஷயங்களுக்காக கண் முழிக்கலாம் என்றாள். அப்படி சொல்லுடி ஏ ராசாத்தி என்று பேத்தியை நெற்றி வலித்து திருஷ்டி கழித்தார் பாட்டி. ம், பரவாயில்லை, ஆம்பளை ஆம்பளை புள்ள வளர்த்தாலும் அந்த அன்னை அருமையாகத்தான் வளர்த்துருக்கார் என்றார் மேகலா. விசாலி முகம் கருத்து போனது. மகளை முறைத்து கொண்டு போனார். அன்று மாலை பெண்கள் அனைவரும் ஒரே கலரில் பார்டர் வைத்த ஒரே மாதிரி பட்டுப்புடவை கட்டினார்கள். மாலதி தான் பரிவர்த்தனைக்கு ஜாக்கெட் தைத்தாள். அவளுக்கு தையல் தெரியும். தனக்கானதை அவளே தைத்து கொள்வாள். பரிவர்த்தனைக்கு அளவு எடுத்து அவளே ஜாக்கெட் தைத்து புடவையும் அவளே கட்டிவிட்டாள். தோள் வரை வெட்டிவிடப்பட்ட கூந்தலை இரண்டு பக்கமும் எடுத்து குத்தி கிளிப்பு போட்டு மல்லிகை சரம் வைத்து விட்டாள். எளிமையான மேக்கப். விமலாவின் நகைகளை எடுத்து பாட்டி உன் அம்மாவோட நகை போட்டுக்க என்று கொடுக்க, பாட்டி எனக்கு நகையே பிடிக்காது, வேண்டாம் ப்ளீஸ் என்று மறுத்துவிட்டு அவள் வரும்போது அப்பா வற்புறுத்தி போட்டுவிட்ட சின்ன டாலர் செயினும் இரண்டு தங்க வளையலும் சின்ன மோதிரமும் மட்டும் போட்டுக்கொண்டு வெளியே வந்தாள். உதயராகா வைரங்கள் டாலடிக்க வந்தாள். பெண்கள் அனைவரும் வைர நகை போட்டு இருக்க ஆண்கள் ஏன் பவினா நகை போடல என்று கேட்க சொன்னதையே சொல்லி அவர்கள் வாயை அடைத்து விட்டாள். ஆனால் அந்த எளிமையான அலங்காரத்தில் அவள் தேவதை மாதிரி கண்களுக்கு தெரிந்தாள். அதுவும் அதிதீரன் கண்கள் அவளைத்தான் அது அவளைத்தான் பூவை சுற்றும் வண்டாய் மொய்த்தது. அதை பாராதது போல் மொத்த குடும்பமும் பார்த்தது. சொந்தக்காரர்கள் அனைவரும் பர்வர்த்தினியை பார்த்ததும் விமலா மகளா, அடடா, அப்படியே அவ அப்பாவை போலவே இருக்கா என்றுதான் சொன்னார்கள். ம் இந்த உருவ ஒற்றுமைதானே பவினாவை இப்படி ஒரு ஆள் மாறாட்டம் செய்ய தூண்டியது. பவினாவும் பர்வர்த்தனியும் அப்படி ஒன்றும் ஒரே மாதிரியெல்லாம் இருக்க மாட்டார்கள். ஆனால் இருவரும் அவர்கள் அப்பாவை போன்ற ஜாடையில் இருப்பார்கள். பார்த்தவுடன் தியாவி தியாகுவின் மகளா என்று கேட்கும்படி இருப்பார்கள். சொந்தக்காரர்களின் பார்வையும் பேச்சும் பவினாவை பற்றித்தான் இருந்தது. என்ன மருதாயி, ஒரு வழியா ஆத்தா மகமாயி உனக்கு ஒரு வழி காட்டிட்டா போல. இந்த வருஷம் திருவிழாவுக்கு பேத்தியோட வந்துட்ட. ஆமாம் ஆமாம், அடுத்த வருஷம் கொல்லி பேரனோ பேத்தியோடையோ வருவேன் பாரு, பாட்டி பூரிப்பாக சொல்ல, நல்லது நல்லது, வந்த பேத்தியை கெட்டியா பிடிச்சுக்க என்றார் அவர். ஒரு வழியாக சாமி கும்பிட்டு விட்டு பெரியவர்கள், நாங்கள் பிரகாரம் வந்துட்டு வர்றோம், நீங்கள் வீட்டுக்கு போங்க என்று அனுப்பிவிட்டார்கள். விசாலி மகள் உதயாவை விடலை. திருமணத்துக்கு பிறகு இதெல்லாம் நீ செய்வாயின்னு அவங்களுக்கு செஞ்சு காட்டு என்று பிடித்து வைத்து கொண்டார். இளையவர்கள் வீடு வந்து சேர்ந்தார்கள். மாலதி டயர்டா இருக்கு என்று போய் படுத்துவிட குட்டீஸ் இரண்டும் பர்வர்த்தினி கூட விளையாடினார்கள். சங்கர் தண்ணீர் தண்ணீர் பந்தலில் நின்றான். ஆண்கள் அனைவரும் கோவிலில் இருந்தார்கள். பரிவர்த்தனை இரண்டு வாண்டுகளுடன் ஒளிந்து பிடித்து விளையாடினாள். அப்ப அவள் ஒளிவதற்கு அதிதீரனின் அறைக்குள் நுழைந்தாள். அது அவன் அறை என்று அவளுக்கு தெரியாது. அவன் ஏதோ எடுப்பதற்காக தன் அறைக்கு வந்தவன் அவளை அங்கே பார்த்ததும், ஏய், இங்கே என்ன பண்ற என்று கேட்க, ம் ஒளிஞ்சு பிடிச்சு விளையாடுறோம், பெரிய வாண்டு தான் இப்ப கண்டுபிடிக்கணும் என்றாள். ஓ, அது இப்ப கீழே தானே நிற்குது என்றான். அவன் பார்வை அவளை மேய்ந்தது. அவள் புடவை மாற்றாமல் அதே நேரம் சற்று கழ கலைந்த தோற்றம் அவனை அப்படியே அள்ளி சுருட்டி கொண்ட சுருட்டி கொள்ளச் சொன்னது. ஆத்தி, இவகிட்ட என்னை மயக்கும் வசிய மருந்து ஏதோ இருக்கு போல. இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே இருந்தேன் அவ்வளவுதான், நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. மானம் மரியாதை கப்பலேறி போகும் என்று அவன் கிளம்ப அதற்குள் வாண்டு மேலே ஏறி வந்துவிட, ஐயோ மச்சான் வாங்க கண்டுபிடிக்க போறா என்று சுற்றுமுற்றும் பார்த்தவள் அவன் பீரோவுக்கும் சுவற்றுக்கும் இடையே இருந்த இடத்தில் இவனையும் இழுத்து கொண்டு உள்ளே பதுங்கினாள். அந்த பக்கம் ஒரு ஜன்னலும் இருந்தது. ஏய், என்ன எதுக்குடி இது, என்ன எதுக்கு ஒளி இழுக்கிற, நீ தானே ஒளியணும்.
அட ஆமால்ல, நான் மறந்துட்டேன் என்று அவள் சொன்னபோது அந்த அறையின் கதவை திறந்து கொண்டு அந்த வாண்டு வந்தது. மச்சான் சத்தம் போடாதீங்க என்று அவள் வாயை அவன் வாயை அவள் தளிர் கரங்களால் மூடியவள் அவன் மார்பில் புதைந்து கொண்டு தலையை மட்டும் திருப்பி திருப்பி பார்க்க ஆனவனின் கட்டுப்பாடுகள் சில்லு சில்லாய் சிதறியது. அவனுக்குள் கோடி மின்னல்கள் பூ பூத்தது. அவன் கைகள் அவனை அறியாமல் அவள் இடையை இடையை தழுவிக்கொண்டது. அவன் மூச்சு அவன் மூச்சுக்குழல் அவள் சுவாசத்தை ஏந்தி கொண்டது. அவன் மார்போ ஏந்திழையாளின் பொக்கிஷங்களை தனக்குள் பொதித்து கொண்டது. அவன் மூச்சுக்காற்று சூடாக அவள் கழுத்து வளைவில் பரவியது. அவள் கைகள் இரண்டுமே அவள் கைகள் இரண்டும் அவன் தோள் மேல் பற்றி இருந்தது. இருவரும் மிகவும் நெருக்கமாக இருந்தார்கள். ஆனால் எதுவும் திட்டமிட்டு நடந்தது இல்லை. இயல்பாக, வெகு இயல்பாக, விளையாட்டுத்தனமாக அவள் அவனை பிடித்து இழுத்து கொண்டு அந்த சின்ன சந்துக்குள் புகுந்து இருந்தாள். அவள் கவனம் எல்லாம் இந்த வாண்டு தன்னை கண்டுபிடித்து விடுவாளோ என்றுதான் இருந்ததை ஒழிய அவள் நின்று இருந்த கோலம் அப்போது அவளுக்கு தெரியலை. அது அவனுக்கும் புரிந்தது. அவளோடு அவ அவனோடு அவள் இப்படி இழைந்து கொண்டு இருப்பது அவளுக்கு அப்ப தெரியலை. ஆனால் அவனோ அவளின் அருகாமையை, அவள் வாசத்தை, அவள் சுவாசத்தை, அவள் நெருக்கத்தை, அவள் பூந்தளிர் கரங்களின் ஸ்பரிசத்தை அணு அணுவாக உணர்ந்து கொண்டு இருந்தான். இந்த நிமிடம் இந்த நிமிடம் அப் இப்படியே உறைந்து போகாதா, நான் அவளுக்குள் கரைந்து போக மாட்டேனா என்று அவன் தவித்து போனான். அந்த வாண்டு சுற்றும் முற்றும் பார்த்தவள் அந்த பீரோவின் பின்பக்கம் பார்க்க வேண்டும் என்று அவளுக்கு தெரியலை. எனவே அத்தையை காணோமே என்று அறையை விட்டு வெளியேறப் போக அப்போது சுதாரித்த தீரன் அடுத்த நிமிடம் அவள் தன்னை விட்டு பறி பிரிந்து விடுவாள் என்று உணர்ந்து அவளை தன் இரு கைகளுக்குள் இறுக்கிக் கொண்டவன் அவள் முகம் தூக்கி அவள் இதழ்களை தன் முரட்டு இதழ்களால் கவ்வி இழுத்து சுவைத்தான். தேன்பட்ட நாவாய் அவன் இதழ்கள் அவள் இதழ்களை சுவைத்தது. அவள் இதழ் தேனை உறிஞ்சி தன் இளமை தாகத்தை தணிக்க முயன்றான். முடியுமா? முன்னே பின்னே சில பெண்களை பார்த்து சைட்டடித்து கேலி செய்து இப்படி செய்திருந்தால் கூட பரவாயில்லை. இவனுக்கு அப்படியெல்லாம் செய்யலாம் என்று கூட தெரியலை. இதுவரை அவன் பெண்களை அதிகம் உற்று பார்த்தது கூட இல்லை. முதல் முறை அவன் பார்த்த பெண் இவள்தான்.